வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பல்வேறு பொது பணிகள் குறித்த ஆய்வறிக்கை. வானிலை எப்படி இருக்கும் வரக்கூடிய நாட்களிலே? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஆறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை. உளுந்து அறுவடை நிறைய இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. டெல்டாவிலே நெல் அறுவடை கொஞ்சம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எள் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு சில இடங்களில். வட உள் மாவட்ட பகுதிகளில் நெல்லும் எள் உளுந்து அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இந்த நிலையில் இன்றைக்கு வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை வடக்கு இந்த பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கு இன்றைக்கு மாலையில். அதே போல் வட உள் மாவட்ட பகுதி கிருஷ்ணகிரி, தருமபுரி தொடங்கி சென்னை, திருவள்ளூர் வரைக்கும் ஒரு சில இடங்களில் மழை இருக்குது. டெல்டாவில் கூட மேற்கு பகுதியில் மழை இருக்குது, ஆனால் உறுதி இல்லை. நேற்று அன்பில் வந்தது. அன்பில் மற்றும் காவிரி கரையோர பகுதி, கல்லணை பகுதிகளுக்கு, திருச்சி, தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதிகளுக்கு வந்தது. அந்த மழைப்பொழிவு போல் இன்றைக்கு ஒரு சில இடங்களில் இருக்கலாம். ஆனால் மழையை எதிர்நோக்கி இருக்க வேண்டாம். ஆனால் அறுவடை விவசாயிகள் முன்னெச்சரிக்கை தேவை. இன்றைக்கு மாலை மழை இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வட உள் மாவட்ட பகுதி கிருஷ்ணகிரி தொடங்கி திருவள்ளூர் கடலோரம் வரைக்கும் ஒரு சில இடங்களில் மழை இருக்கு. சரி, இன்றைக்கு இப்படி. நாளை நாளை மழை வாய்ப்பு குறைவு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு குறைவு. ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி மூன்று நாளும் வாய்ப்பு குறைவு. ஆனால் எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி ஆந்திர எல்லையோர பகுதிகளில் உள்ள மாவட்டங்களுக்கு, அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கு வரக்கூடிய எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்பு இருக்குது. இதில் கண்டிப்பாக ஆந்திர எல்லையோரம் திருப்பத்தூர்லேருந்து சென்னை வரைக்கும் உள்ள வட வடகோடி பகுதி மழை இருக்குது. எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, இன்றைக்கு அடுத்தபடியாக எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி உறுதியான மழை. எட்டாம் தேதி அல்லது ஒன்பதாம் தேதி ரெண்டு நாளில் ஒரு நாள் வாய்ப்பு தெரியுது. சரி, அடுத்தது பத்து பதினொன்னுலேருந்து அடுத்த சுற்றின் மழை படிப்படியாக வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு பரவலாகும். இப்போ கால் மணி நேரம், அரை மணி நேரம் ஆங்காங்கே பெய்யும் மழை பத்தாம் தேதிக்கு மேலே பதினொன்றாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். படிப்படியாக அதிகரிக்கும், நேரம் அதிகரிக்கும். பதிமூணுலேருந்து நல்ல ஒரு பரவலான மழை இருக்குது. பதிமூணுலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழை இருக்குது. இருபதாம் தேதியிலிருந்து காற்று சுழற்சி காரணமாகவும் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய ஒடிசா, தெற்கு ஆந்த் வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசா பகுதியில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாகவும் அதனோடு இணைந்த காற்று சுழற்சி வங்கக்கடலில் இருக்கும் என்பதனால காற்று சுழற்சி மழை இந்த மாத இறுதி வாரத்தில் பொழிய இருக்கிறது. மாலை இரவு மழையாக இருந்தாலும் தென்மேற்கு பருவமழையும் தீவிரப்படுத்தப் போகிறது. வரக்கூடிய பத்தாம் தேதி வரை வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தாழ்வு பகுதி பதினோராம் தேதி பாகிஸ்தானை போக அடையும். அதுக்கு பிறகு மழை படிப்படியாக தமிழ்நாட்டுக்கு கிடைக்க தொடங்கும். வெப்பசலன இடிமழை பொழிவு எட்டாம் தேதி மாலை இரவு ஆந்திர எல்லையோரம், ஒன்பதாம் தேதி ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், பத்தாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவலாகும். பதினொன்றுலேருந்து கொஞ்சம் பரவல், பதிமூணுலேருந்து நல்ல பரவல், மாத இறுதி வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் நல்ல மழை இருக்குது. அப்போது இன்றைக்கும் வரக்கூடிய வியாழக்கிழமை வரை, அதாவது வரக்கூடிய ஏழாம் தேதி வரைக்கும், நாளை இன்றைக்கும் நாளைக்கும் பெரிதாக மழை இருக்காது. ஆனால் இன்றைக்கு ஒரு சில இடங்கள் இருக்குது, நாளை குறை வாய்ப்பு. எட்டாம் தேதி ஆந்திர எல்லையோரம் மட்டும், ஒன்பதும் ஆந்திர எல்லையோரம், பத்து கொஞ்சம் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம், பதினொன்று டெல்டாவுக்கு உண்டு, பன்னெண்டு பதிமூணுலாம் கொஞ்சம் பரவலாக இருக்கும், அனைத்து மாவட்டங்களுக்கும் தெரியுது. ஆனால் பெரும்பாலும் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம், டெல்டா, மத்திய உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான் தெரியுது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் தெரியுது. அது போக போக பதிமூணாம் தேதிக்கு மேலே தான் கொஞ்சம் தெரியுது. ஆக அறுவடை விவசாயிகள் இதை நினைவில் கொண்டு நீங்கள் அறுவடை செய்யணும். அதே போல் பூச்சி விரட்டு அடிக்கிறவங்களா மாலை தான் மழை, அதனால் நீங்கள் முற்பகலில் பூச்சி விரட்டு அடிக்கலாம். உலர்த்துறீங்களா மாலை தான் மழை, அதுவும் குறைந்த பரப்பு தான் இன்றைக்கு. நாளைக்கும் இதை விட குறைவு. பத் எட்டாம் தேதி ஆந்திர எல்லை வரும், பதினோராம் தேதியிலேருந்து தான் மழை தெரியுது, நல்ல மழை. அதனால் இப்போ எட்டாம் தேதி ஆந்திர எல்லை வரும், சென்னை உட்பட இருக்குது. புதுச்சேரிக்கு வடக்க தெரியுது எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி. அதை நினைவில் கொண்டு அறுவடை செய்யணும், புதைப்பு செய்யணும், பூச்சி விரட்டு அடிக்கணும், இதெல்லாம் பார்த்துக்கொள்ளணும். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு உங்களுக்கு. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மழை இருக்கும். நாளையிலிருந்து ஏ நாளை ஏழாம் தேதி பர இருக்காது வாய்ப்பு. எட்டு ஆந்திர எல்லை வர மட்டும்தான். இப்போ எந்தெந்த இடம் சொல்லிங்களோ அந்தந்த இடம் நீங்கள் திட்டமிட்டுக்கலுங்க. பாக்கி எல்லா இடத்தையும் நீங்கள் புரிஞ்சுங்க. தூத்துக்குடிக்கு போகிறதுக்கு மழை இல்லை, ஆனால் பதிமூணாம் தேதிக்கு மேலே மழை இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை இருந்துட்டு இருக்கும். அப்பாச்சி கொண்ட முதல்ல நேற்றுக்கு ரெண்டரை சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு, இன்றைக்கும் இருக்கும். இதில் பத்தாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை கூடும். பதினொன்று பன்னெண்டுல இன்னும் கொஞ்சம் கூடும். அது அப்படியே படிப்படியாக தென்மேற்கு பருவமழை ரெண்டாவது வாரத்திலிருந்து மூன்றாவது வாரத்திலிருந்து அப்படியே படிப்படியாக கூடி இறுதி வாரம் நல்ல மழை பொழிவு கொடுக்க போகுது. அடுத்தபடியாக உப்பள பணிகள். உப்பள பணிகளுக்கு உடனடியாக பெரிய மழை இல்லை. இன்றைக்கு வேதாரண்யம்லாம் எட்டாது. ஆனால் பழவேற்காட்டு பகுதிக்கு மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாதிக்கும் மழை இல்லை இன்னைக்கு. இந்த எட்டாம் தேதி பாதிக்கும் மழை தெரியுது பழவேற்காட்டு பகுதிக்கு. தட ஆரம்பாக்கம் எட்டு ஒன்பது ஆந்திர எல்லையோரம் சொல்லியிருக்குமா, அந்த மழை தட ஆரம்பாக்கம் பகுதிக்கு ஒரு பாதிக்கும் மழை தெரியுது உப்பளத்துக்கு. அப்புறம் பதினோராம் தேதியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவலாகும் பொழுது மரக்காணத்துக்கும் கிடைக்கும். மரக்காணத்துக்கு வந்து எட்டு ஒன்பதே மரக்காணம் கிடைக்கலாம். ஆனால் உறுதியாக பழவேற்காடு தட ஆரம்பாக்கம் கிடைக்கும் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதியில் ஏதேனும் ஒரு நாள்.
அப்புறம் பதினோராம் தேதியிலேருந்து வரக்கூடிய மழை அது அப்படியே மரக்காணத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும், வேதாரண்யத்துக்கும் கிடைக்கும். பதிமூணாம் தேதியிலேருந்து வேதாரண்யத்துக்கு கிடைக்கும். ஆனால் பெருசாக பாதிக்கிற மழை இல்லை வேதாரண்யத்துக்கு. ஆனால் மரக்காணம் மரக்காணத்தை விட பட தட ஆரம்பத்துக்கு நல்ல மழை தெரியுது. இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு பரவலாகும் பொழுது மழைப்பிடிப்பு கடலோரம் ஏட்டும். அப்போ தான் வேதாரண்யம் தெரியுது. அதுவும் அடிக்கடி அடிக்கடி வராது. தெற்கு காற்று உள்ளே தெற்கு கொஞ்சம் தெற்கிலிருந்து காற்று வந்து வடக்கு நோக்கி தள்ளுவதனால வேதாரண்யத்துக்கு பெரிதாக எட்டிடாது. இருந்தாலும் மழை இருக்குது. பதிமூணாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் தெரியுது உறுதியாக. அதே நேரத்தில் மூன்றாவது வாரத்தை விட நான்காவது வாரம் இறுதி வாரம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே சிறப்பான மழை இருக்குது, வேதாரண்யத்துக்கும் கிடைக்கும். சரி சார், இந்த மாதம் இறுதிக்குள்ளே ரெண்டு நாள் மழை இருக்குங்க. பதிமூணாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே ரெண்டு நாள் மழை தெரியுது. பாக்கி எல்லாமே உள் டெல்டா தான் தெரியுது. திருத்துறைப்பூண்டி மற்றும் இந்த மாதிரி வடக்கு டெல்டா, உள் டெல்டா, மேற்கு டெல்டாவில் தெரியுது கண்டிப்பாக. தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் இருக்குது. இதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பொதுப்பணிகள். பொதுப்பணிகளை பொறுத்த வரைக்கும் இதே தாங்க எல்லாத்துக்கும் பொருந்தும். சாலை பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மாலையில் ஒரு நனைக்கும் மழை வரும். அடுத்தது ப எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி ஆந்திர எல்லை வரும். பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதியிலேருந்து வடகடலோர வட உள் மாவட்ட பகுதி. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும். வானிலை ஆய்வர்களுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்டேட்ஸுடன் இணைந்தே இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.